நான் கலந்துக்கிட்ட நீயா நானாவுடைய ஷூட்டிங் இரவு 10 மணி அளவில் தான் ஆரம்பிச்சுது. அதற்கு முன்னாடி காலையிலேருந்து இரவு 7 மணி வரைக்கும் இன்னொரு டாப்பிக்கை பற்றி நீயா நானா ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அதை முடிச்சுட்டு தான் கோபிநாத் 7 மணி அளவில் வெளியில் வந்தார். அதற்கப்புறம் ஒரு 3 மணி நேர இடைவெளியில் எங்களுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்சுது. எங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த நீயா நானாவுடைய தலைப்பு மும்மொழி கொள்கை தேவையா தேவையில்லையா, இது ரொம்ப காரசாரமாக நடந்திருக்கு. ரெண்டாவதாக நடந்த எங்களுடைய பழைய பாடல்கள் பற்றின நீயா நானா மார்ச் 9ஆம் தேதியே டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் எங்களுக்கு முன்னாடியே ஷூட்டிங்கை முடித்த அன்று காலையிலேருந்து சாயந்தரம் வரை ஷூட்டிங் நடந்து முடிந்த இந்த மும்மொழி கொள்கையை பற்றின நீயா நானா இன்றளவும் டெலிகாஸ்ட் ஆகலை. இதற்கு என்ன காரணம்? அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மும்மொழி கொள்கை பற்றின நீயா நானா வெளிவரக்கூடாதுன்னு கோபிநாத்துக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் கசிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு விஜய் டிவி மூலம் அழுத்தம் கொடுப்பவர் sridhar vembu, zoho உடைய நிறுவன தலைவர் sridhar vembu என்கிறார்கள். இவர் ஏன் அழுத்தம் கொடுக்கிறாரு? இவருக்கும் இந்த மும்மொழி கொள்கைக்கும் என்ன சம்பந்தம்? அப்படியே sridhar vembu அழுத்தம் கொடுக்கணும்னு நினைச்சா கூட இதை விஜய் டிவி எப்படி ஆதரிப்பாங்க? ஆதரிக்கிற அளவுக்கு அவ்வளவு பலவீனமான டிவியா விஜய் டிவின்னு கேட்டீங்கன்னா பலவீனமாகல. ஆனா விஜய் டிவியினுடைய உரிமை கைமாறிடுச்சு. இப்ப விஜய் டிவி முகேஷ் அம்பானியுடையது. முகேஷ் அம்பானி பிஜேபிக்கு ஆதரவானவர் என்பது எல்லாருக்கும் தெரியும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்ரீதர் வேம்புவும் பாஜகவுக்கு நெருக்கமானவர் அனுதாபி. ஒரு பெரிய நிறுவனத்தின் தலைவர் இந்த நீயா நானாவை பார்த்துட்டு அதற்காக இவ்வளவு மெனக்கெட்டு இதெல்லாம் செய்யறாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அவருடைய நெருக்கமான நண்பர் anandan ayyasamy. இவர் பிஜேபியில ஒரு முக்கிய புள்ளி. இவர் பிஜேபியின் ஸ்டார்ட் அப் செல் என்ற ஒரு துறையின் மாநில தலைவராக இருக்கிறாரு. சரி, இவர் ஏன் sridhar vembu மூலமா இந்த நீயா நானாவை மும்மொழி கொள்கைகளை பற்றி பேசின இந்த நீயா நானாவை டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது என்று அழுத்தம் கொடுக்க வைத்தார் என்று கேட்டீர்களானால் அதுதான் அரசியல். நீயா நானால பேசின இந்த மும்மொழி கொள்கை பேச்சுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீயா நானால இந்த மும்மொழி கொள்கையை பற்றின கருத்து பேசப்பட்டது. அங்க இதற்கு ஆதரவாக பேசினவங்க மிக சிறப்பாக பேசியிருக்கிறாங்க. மும்மொழி கொள்கை தேவையில்லை என்பதை ஆணித்தரமாக அவர்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு சரியாக பதில் சொல்ல முடியாமல் எதிரணியினர் திணறி இருக்கிறார்கள். அவர்களால் மும்மொழி கொள்கை வேண்டும், இந்தி வேண்டும் என்று சரியான வாதங்களை எடுத்து வைக்க முடியவில்லை. அதனால் இறுதியாக இந்த நீயா நானாவில் மும்மொழி கொள்கை தேவையற்றது, இந்தி எங்களுக்கு தேவையில்லை என்ற கருத்து பரவலாக பேசப்பட்டு அந்த வாதமே ஜெயித்து இருக்கிறது. இப்படி நடந்து முடிந்த அந்த நீயா நானாவில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார் இந்த anandan ayyasamy. நல்லா மொக்கையும் வாங்கியிருக்கிறாரு. இவர் மட்டும் இல்லை, இவர் அணியில இருந்த எல்லாரும். இந்த மும்மொழி கொள்கை தேவையற்றது என்பதை லாஜிக்கலா, அதாவது தர்க்க ரீதியாக மிக தெளிவாகவும் அழுத்தமாகவும் பேசியதெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகி மக்களிடையே சென்றால் மக்களிடம் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று பயந்து விட்டார் இந்த anandan ayyasamy. அது மட்டும் இல்லாமல் மும்மொழி கொள்கைக்கு மக்களிடையே பெரிய ஆதரவு இருக்கு என்ற பொய்யை பரப்பி கொண்டிருக்கும் பிஜேபிக்கு இது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும் என்றும் அவருடைய பிஜேபி சகாக்களிடம் இதை சொல்லியிருக்கிறார். அவர்கள் எல்லாம் கலந்து பேசிதான் sridhar vembu மூலம் விஜய் டிவியிடம் பேசி கோபிநாத்திற்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் இன்று வரை இந்த மும்மொழி கொள்கைகள் பற்றி பேசின நீயா நானா ஒளிபரப்பாகவில்லை. இனியும் ஒளிபரப்பாகுமா என்பது கேள்விக்குறியே. இதெல்லாம் நான் ஊடகங்கள் மூலமாக கேள்விப்பட்டது. அதை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன், சொல்கிறேன். என் சொந்த கருத்து அல்ல. நீங்க இந்த மும்மொழி கொள்கை தேவை என்று நினைக்கிறீர்களா, தேவையில்லை என்று நினைக்கிறீர்களா என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. கருத்து சுதந்திரத்தை தடை செய்ய நினைக்கும் எண்ணம் சரி என்று நினைக்கிறீர்களா, தவறு என்று நினைக்கிறீர்களா? அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த காணொலியை முழுவதும் பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.